Suma's Kaimanamல இன்றைக்கி Lemon mint juice எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். நார்மலாக செய்கிற நம்ம லெமன் ஜூஸை விட இந்த ஜூஸ் பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நமக்கு சம்மர் வந்தாலே அடிக்கடி ஏதாவது ஒரு ஜூஸ் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு குடிச்சிட்டே இருக்கணும் போல தோணும். இந்த மாதிரியான Lemon mint juice பார்த்திங்கன்னா நம்மளை வந்துட்டு ரெஃப்ரெஷிங்காக வச்சுக்கிறதுக்கு உதவும். வாங்க இந்த ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு லெமனை கட் பண்ணிவிட்டு இதோட ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி லெமன் ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு லெமன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பேர் தாராளமாக குடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஜூஸ் கிடைக்கும். அடுத்து இதில் ஒரு பத்து அளவுக்கு புதினா இலைகளை க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி. அடுத்தா இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கிறேன். இந்த ஜூஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷிங் கொடுக்குறது இந்த உப்பு தான். அடுத்தா இதில் ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி இது கூட போட்டுட்டு இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அரை லிட்டருக்கும் கூடுதலாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஜூஸை வடிச்சிட்டு கூட திரும்ப தேவை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக போட்டு அரைச்சிடக்கூடாது. நமக்கு புதினா பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அரைப்பட்டால் போதும். பத்துலேருந்து பதினஞ்சு செகண்டுக்கு அரைச்சாலே போதும். ரொம்ப போட்டு அரைச்சிட வேணாம். நமக்கு கொஞ்சம் புதினா ரொம்ப அரைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவர் மாறிடும். நமக்கு லைட்டாக தலை தலையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அரைச்சிட்டு ஜூஸ் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். வடிக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைன் ஜல்லடையில் வடிக்காமல் கொஞ்சம் பெரிய ஹோல் இருக்கிற மாதிரியான ஜல்லடையில் வடிச்சிங்க அப்படின்னா நமக்கு புதினா பார்த்தீங்கன்னா அந்த அரைவிடாமல் இருக்கும் இல்லையா, அந்த தலையெல்லாம் அந்த ஜூஸில் வந்துடும். நமக்கு குடிக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஜூஸை வடிச்சிட்டு திரும்ப தேவை அப்படின்னா நீங்கள் தண்ணியோ இல்லை சர்க்கரை தேவை இல்லை புளிப்பு தேவை எது தேவைனாலும் திரும்ப கூட நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிம்பிள் அண்ட் ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் Lemon mint juice ready ஆயிடுச்சு. இந்த Lemon mint ஜூஸை நம்ம அப்படியே நம்ம ஐஸ் சேர்த்துருக்கனால அப்படியே கூட குடிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில்னஸ் தேவை அப்படின்னா திரும்ப நீங்கள் ஒரு நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஐஸ் கட்டியை சேர்த்துட்டு நல்லா சில்லுன்னு குடிச்சு பாருங்கள். ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் தர மாதிரியான Lemon mint ஜூஸை ரெடி பண்ணிட்டு குடிங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.